Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில வருடங்களுக்கு முன்னாடி விருதுநகரில் நிகழ்ந்த ஒன்றாகும். அந்த ஊரில் வசிப்பவர் கார்த்திகேயன். இவர் ஸ்கூல் பேக்கு, ட்ராவல் பேக்ஸ் தயாரிக்கிற ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று சொந்தமாக நடத்திக்கிட்டு இருந்தார். பொருட்கள் தரமாக இருக்கும், இவருடைய பேக்ஸ் எல்லாமே தரமாக இருக்குன்றதுனால நல்ல டிமாண்ட் எப்போவுமே. அவருக்கு ஸ்கூல் ஆர்டர்ஸு, நிரந்தரமான ஆர்டர்ஸு கையில் எப்போவுமே இருக்கும். அதை தவிர மற்ற ஃபேக்ட்ரி ஆர்டர்ஸு, அதாவது வர மற்ற கடைகளுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறது, வெளியூர்களுக்கு ஆர்டரில் அனுப்புறது, இதெல்லாம் செய்துக்கிட்டு இருந்தார். அதை தவிர அவர் ரீட்டைல் ஷாப் ஒன்றும் கடை வீதியில் வச்சுக்கிட்டு இருந்தார். வியாபாரம் நல்லா போய்கிட்டு இருந்ததுனால வசதி வாய்ப்புகளுக்கு குறைச்சல் இல்லை. கார்த்திகேயனுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் திருமணம் ஆச்சு. மனைவி பெயர் ஓவியா. குழந்தை இப்போ உருவாகலை. இவங்களோட சேர்ந்து அப்பா, அம்மா, தங்கை எல்லாரும் ஒரே ஃபேமிலியாக ஒரே வீட்டில் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஓவியா சமையலில் கெட்டிக்காரியாக இருந்தாங்க. எல்லாருக்கும் சமையல் அவங்க தான். அதாவது கல்யாணமாகி வந்ததுலேருந்து சமையல் பொறுப்பு அவங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஓவியா கணவர் மீதும் மாமியார், மாமனார், நாத்தனார் மீதும் ரொம்ப அன்பு வச்சுருந்தாங்க. முகம் சுளிக்காமல் அவங்களுக்கு சொன்னதெல்லாம் செய்வாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஐட்டம் சொல்லுவாங்க சமையலில், எல்லாத்துக்கும் முகம் சுளிக்காமல் சமைச்சு கொடுப்பாங்க. ஏதாவது திட்டினாங்கன்னாலும் வருத்தப்பட மாட்டாங்க. மன்னிச்சுக்கோங்க, நான் இனிமேல் அப்படி நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மனசுலையும் வச்சுக்க மாட்டாங்க. பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த குணம் கார்த்திகேயனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அதே சாக்கு வச்சு மாமியாரும் மகளும், அதாவது நாத்தனாரும் டீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. காரணம் என்னன்னா, அவங்க அப்பா வந்து 30 பவுன் நகை போடுறேன்னு பேச்சு. ஆனால் அவரால் முடியல. 20 பவுன் தான் போட்டார். மீதி வந்து ஒரு வருஷம் கழித்து போடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆரம்பத்தில் இவங்க ஒத்துக்கிட்டாங்க. அந்த ஒரு வருஷமும் கடந்த நிலையில் அவரால் செய்ய முடியாமல் போச்சு. அதனால் அதை சாக்கு வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க மாமியாரும் நாத்தனாரும். இது ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை. அப்பாவை பற்றி பேசும்போது அப்பாவையும் விட்டு கொடுக்க முடியாது. அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா மாமியாருக்கு கோபம் வரும். அந்த மாதிரி சூழ்நிலையை திறமையாக சமாளிச்சுக்கிட்டு வந்தாங்க ஓவியா. இவ்வளோ திறமைசாலியாக இருந்து என்ன பண்ணுறது? அவருக்குள்ளேயும் பயங்கள் நிறைய இருந்தது. அதாவது உதாரணமாக சொல்லணும்னா, பேய் பிசாசுகளை பற்றி பேசினாலே அலர்ஜி, கை காலெல்லாம் நடுங்கும், வேண்டாங்க ப்ளீஸ் அப்படின்வாங்க. அதை பற்றியே பேசாதீங்க அப்படின்னு கெஞ்சுவாங்க. வெளியில் போனால் ஏதாவது நாய், பூனை, பசுமாடு இதெல்லாம் பார்த்தா பயம். மாடு கிட்ட வந்ததுனாவே அலறி அடிச்சு ஓடுவாங்க. தன்னை தான் முற்றத்துக்கு வருதுன்ற மாதிரி ஒரு நினப்பு. இதெல்லாம் வந்து சாக்கு வச்சு மாமியாருக்கு நல்லா பேசுகிறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சு போச்சு. ஆனால் கார்த்திகேயன் மட்டும் மனைவிக்கிட்ட ரொம்ப பிரியமாக இருந்தார். அந்த அம்மாவுடைய அன்புக்கு குறவு இல்லை. ஆனால் கணவனுடைய அன்பு அதிகமாக இருந்ததுனால இதெல்லாம் ஒரு பெருசாக தெரியல ஓவியாவுக்கு. சமாளித்து போய்கிட்டு இருந்தது. அப்போ தான் ஒரு நாள் மாற்றங்கள் வந்தது. ஒரு நாள் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே கார்த்திகேயன் கிளம்பி போயிட்டார். பல்க் ஆர்டர்ஸ் இருக்குது, அதை தயார் பண்ணணும், அனுப்பணும், பேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஓவியா சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கிச்சனில் இருக்கும்போது பார்த்தா அப்படியே நின்று இருக்காங்க. கூப்பிட்றாங்க மாமியார், ஓவியா ஓவியான்றாங்க. பதில் இல்லைன்னு உடனே எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா சமையல் இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே அசையாமல் நிற்கிறது பார்க்குறாரு மாமியார். என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தோளில் கை வைக்கிறாங்க. ஓவியா ஓவியா அப்படின்றாங்க. யார் ஓவியா? நான் வந்து தேவி, நீ யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து கோபம் வருது. என்னடி என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, என்னைய எதிர்த்து பேசுகிறியா அப்படின்னெல்லாம் வந்து சத்தம் போடுறாங்க. நீ யார் எனக்கு வந்து கேள்வி கேட்குறதுக்கு? நான் தேவி, சுதந்திரமானவர், நான் யாருக்கும் அடங்க மாட்டேன், அதை புரிஞ்சிக்கோ அப்படின்றாங்க. அவங்களுடைய பேச்சும் நடவடிக்கையும் முரட்டுத்தனமாக இருந்தது, மரியாதை குறைவாக இருந்ததுனால மாமியாருக்கு கோபம் வந்து ஒரு கட்டத்தில் பலார்னு அரைஞ்சிடுறாங்க. அவங்க மின்னல் வேகத்தில் ஓவியா திரும்பி அதே வேகத்தில் 2 அறை மாமியாருக்கு கொடுக்குறாங்க, 2 கன்னத்துலேயும். அவங்க வாங்கினது 1, கொடுத்தது திருப்பி கொடுத்தது 2. மாமியார் நில குலைஞ்சி போயிட்டாங்க, கீழே விழாத குறை தான்.
அம்மா அடி வாங்கிறது பார்த்த உடனே நாத்தனார் ஓடி வர்றாங்க சப்போர்ட்டுக்கு. நாத்தனாருக்கும் அடி விழுது கேள்வி கேட்டதுனால. இதெல்லாம் பார்த்து பயந்து போய் என்ன ஆச்சு இவளுக்கு, ரொம்ப முரட்டுத்தனமாக மாறிட்டாளே அப்படின்னு எல்லாம் பயந்துக்கிட்டு முழிச்சிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. ஓவியா வேகமாக நடந்து போய் ஹாலில் இருக்கிற சோஃபாவில் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உக்காந்துருக்காங்க. அப்போ மாமனார் வெளியிலேருந்து உள்ளே வர்றார். சாதாரணமாக மாமனாரை கண்டா மரியாதையாக எழுந்து பயபக்தியாக நிற்கிற ஒரு ஓவியா மருமகள் அன்னைக்கு வந்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமியார் பார்த்துட்டு கோபம் வந்து கத்துறாங்க, ஏண்டி உனக்கே நியாயமாக இருக்கா, மாமனார் வர்றாரு, மரியாதை இல்லாமல் இந்த மாதிரி இப்போ உட்காந்துருக்கே அப்படின்றாங்க. யார் இவனா எனக்கு மாமனார், நீ வேணா மரியாதை கொடு, எனக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, யோ உனக்கு வேணுன்னா நீயும் என் பக்கத்தில் உட்காந்து கால் மேலே கால் போட்டுக்கோ அப்படின்றாங்க. மாமனாருக்கும் அதிர்ச்சி. உடனே நாத்தனார் வந்து கார்த்திகேயனுக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா அண்ணா உன் மனைவிக்கு என்னமோ ஆயிடுச்சு, சீக்கிரம் ஓடியா வீட்டுக்கு வா, அம்மாவெல்லாம் அடிச்சிட்டாங்க அப்படின்னெல்லாம் சொல்லி பரபரப்பாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவும் அவர் பதறி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வந்த உடனே பார்த்தா இவங்க பெட்ரூமில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஓவியா போய் என்ன நடந்தது, ஏன் இந்த மாதிரி எங்கள் அம்மாவை அடிச்சாம அப்படின்னு கேட்கும்போது அவரையும் அடிக்கிறதுக்கு கை வாங்குறாங்க. அந்த கண்ணில் இருக்கிற உக்கிரத்தை பார்த்துட்டு முகத்தில் இருக்கிற ரௌத்திரத்தை பார்த்துட்டு கார்த்திகேயனுக்கு கொலை நடுங்கி போச்சு. ஏன்னா அவர் மனைவியை அந்த மாதிரி ஒரு கோலத்திலேயும் கோபத்திலையும் பார்த்ததே கிடையாது. சாந்த சொரூபிணியாக இருந்த நம்ம மனைவியா இது அப்படின்னு அவர் நடுங்கி போயிடுறார். மேல் கொண்டு ஒன்றும் பேசாமல் டாம் அண்ட் ஜெரியில் வர்ற மாதிரி குவாங் குவாங்னு பின்னாடியே போயிட்டார், வெளியில் வந்துட்டார். ஒரு நாள் ஓடிச்சு. எல்லாரும் வந்து அவங்கவுங்க ஈயாடலைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி முழிச்சிக்கிட்டு உக்காந்துருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறதுக்கு பயம், அடி விழுமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. தூங்காமல் கொள்ளாமல் எல்லாரும் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை கேள்விப்பட்டு தாய் மாமன் வரார், அதாவது மாமியாருடைய அண்ணன். அவர் வர்றவர் கேள்விப்பட்டுட்டு வந்த உடனே எல்லாம் பேசுகிறார், நடந்தது சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ ஒரு சந்தேகம் வருதுமா, இது வந்து நம்ம வீட்டு பொண்ணு ஓவியா கிடையாது, அவளுக்குள்ளே வேறு ஏதோ ஒன்று உக்காந்துக்கிட்டு இருக்குது, ஆட்டி வைக்குது, இதுதான் நான் நினைக்கிறது. நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் நேரில் போயிட்டு வா, தம்பி அனுப்பு அப்படின்னு சொல்லி அவர் தான் நம்ம ஆஃபீஸ் நம்பர் கொடுக்குறாரு. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார்.
கார்த்திகேயன் ஃபோன் பேசி டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்துட்டார். அவர் சொன்ன தகவலை தான் இவ்வளோ நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் உங்கள்கிட்ட. அவரை சித்தர் ஐயா முன்னாடி உட்கார வைக்கிறேன். அவரும் சித்தரும் இதை உறுதிப்படுத்தினார். அதாவது உன் மனைவி உடம்புக்குள்ளார வேற ஒரு அகால மரணம் அடைஞ்சு சுற்றிக்கிட்டு இருந்த முரட்டுத்தனமான பெண் அது, அந்த பெண்ணினுடைய ஆத்மா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் மாமாவும் அப்படி தாங்க சந்தேகப்படுறாரு அப்படின்றாரு கார்த்திகேயன். அது இருக்கட்டும், உன்னுடைய மனைவிக்கு வந்து முரட்டுத்தனமான கோபம் வருமா அப்படின்றார் சித்தர். வராது சாமி, ரொம்ப சாந்த சுரூபி, எனக்கு பிடிச்ச குணமே அவளுடைய ஒரு சிரிப்பு தான். எல்லாத்துக்கும் புன்னகை செய்வா, எல்லாத்துக்கும் சிரிப்பா, கோபமே வராது. அப்படிப்பட்டவ எனக்கு எங்கள் அம்மாவை பார்த்து, ஏய் சமையல் பண்ணுறி, நான் சாப்பிட்டு நாளாச்சுடி, நல்லா திருப்தியாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார இருந்து சமைச்சு வச்சுருந்ததெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஏறக்குறைய இருந்த சாப்பாடு முக்கால்வாசி அவளே ஒரு ஆளே சாப்பிட்டா, காலி பண்ணிட்டா. அதுதான் எங்களுக்கு பயம் வந்துடுச்சு அப்படின்றார். சாப்பிட்டதுனால உனக்கு வருத்தமா அல்லது மனைவி இப்படி இருக்காளேன்னு வருத்தமான்னு சொல்லி ஜோக் அடிக்கிறார் எங்கள் சித்தர். இல்லைங்க ரெண்டும் தான் அப்படின்றார் அவர் நிலைமை புரியாமல். உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் தான் அந்த ஆத்மா சுற்றிக்கிட்டு இருந்தது. உன் மனைவியை வந்து எல்லாரும் ஆட்டி வைக்கிறத பார்த்த உடனே இரக்கம் கொண்டு வந்து பிடிச்சிக்கிச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி பயந்த சுபாவமாக இருக்கிறதுனால எளிதாக ஆக்கிரமிக்க முடிஞ்சுது. எப்போவுமே மன தைரியம்தான் வேணும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும். மன உறுதி மன தைரியம் இருந்தால் இந்த மாதிரி ஆத்மாக்களெல்லாம் எளிதில் வர முடியாது. இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கோ அப்படின்னாரு. இல்லைங்க என் மனைவி கொஞ்சம் பயந்த சுபாவம்தான் அப்படின்னாரு அவர் உறுதிப்படுத்தினார். அதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். அதை விரட்டுறதுக்கான பூஜை முறைகளெல்லாம் இவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் அவர் நான் சொன்னது கேட்டு அவர் எல்லாத்துக்கும் சம்மதம் சொன்னார். அதற்குண்டான பொருளாதாரமும் கொடுத்தாரு. அதை வச்சுக்கிட்டு பூஜையெல்லாம் நடந்தது. நாங்கள் சொன்னது வீட்டில் பரிகாரங்களை செய்தார் அவர். எல்லாமே படிப்படியாக மாற ஆரம்பிச்சுது. இப்போ நல்ல நார்மலுக்கு வந்துட்டாங்க அவங்க. ஓவியா ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் அடிப்படை உண்மை புரிய வச்சது என்னன்னா, நமக்கு வந்து பயந்த சுபாவம் இருந்தால் எளிதில் துஷ்டாவிகள் பற்றக்கூடும் அப்படின்ற ஒரு கருத்து. அதே சமயத்தில் நம்மளுடைய துஷ்ட ஆவி ஏதோ ஒரு ஆவி வந்து பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய கேரக்டரே மாறி போகிறது அங்கே கவனிக்கணும்.
இயற்கையான பிறவி குணம் மாறி போகுது, அதுதான் முக்கியம். முரட்டுத்தனமாக மாறுது. இந்த வித்தியாசங்களையும் நல்லா கவனிக்கணும். ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு இந்த பாயிண்ட்டுகள் உதவும், கட்டாயம் உதவும்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.